ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம 2 natural home remedy பார்க்கலாம். ஒன்று, நமக்கு வீட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலும், அதாவது பூச்சிகள் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும் சரியாகிறதுக்கு நம்ம செய்ய போகிற முதல் ரெமெடி. இதுக்கு கொஞ்சம் கற்பூரம் எடுத்து நல்லா நம்ம வந்து நசுக்கி எடுத்துக்கணும். இது வந்து நம்ம இந்த பச்சை கற்பூரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கற்பூரம் அது இருந்தாலும் சரி, நார்மலான கற்பூரம் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நல்லா இடிச்சிட்டு அதை வந்து பவுடர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 கற்பூரம் போல் நான் எடுத்து இந்த மாதிரி பவுடர் பண்ணியிருக்கேன். குட்டி குட்டி சைஸில் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை பழத்தை ஜூஸ் பண்ணி நம்ம சாறு பிழிஞ்சு ஒரு 2 ஸ்பூன் போல் இதில் சேர்த்துக்கலாம். கற்பூரம் வந்து நம்ம நல்லா ஒரு மத்து வச்சு இடிச்சுக்கணும். நல்லா வந்து இடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கவர் பிரித்து இதில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் எலுமிச்சை பழ சாறு இதையும் சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம கற்பூரத்தை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். அதாவது கற்பூரத்தை வந்து நல்லா வந்து நம்ம இடிச்சிட்டோம், வந்து சுத்தமாக குட்டியாக கல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை அப்படின்ற அளவுக்கு நம்ம நறுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இப்போ எலுமிச்சை பழ சாறு சேர்த்து நம்ம இந்த கற்பூரத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்படி கட்டிகள் இல்லாமல் நம்ம நல்லா கலந்துக்கணும். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா கற்பூரம் வந்து அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கும். ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதுனா நம்ம அப்படியே நமக்கு ஒன்றா சேர்ந்து ஒரே இடத்துல கெட்டியாக நிற்கிற மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம எவ்வளோ மிக்ஸ் பண்ணாலும் அது வந்து நமக்கு இந்த மாதிரி இடித்து சேர்க்கும் போது சின்ன சின்ன துண்டுகள் இருக்க தான் தெரியும். இருந்தாலும் நம்ம நல்லா வந்து முடிஞ்ச அளவுக்கு மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை சூடு பண்ணி அதில் புதினா இலைகள் நல்லா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கும் போது இதை போட்டுக்கணும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும் கொஞ்ச நேரம். இந்த புதினாவில் இருக்க அந்த ஃப்ளேவர் முழுசாக அந்த தண்ணிக்கு வரட்டும். இந்த மாதிரி முழுசாக கொதித்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்த அப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, கற்பூரம் ப்ளஸ் எலுமிச்சை பழ சாறு, அதை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து ஊற்றி ஒரு கலக்கு கலக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி கலக்கின அப்புறமா நம்ம வந்து இதை அப்படியே ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சு வீட்டில் பல்லி, கரப்பான்பூச்சி, மூட்டைப்பூச்சி, அதுக்கப்புறம் ஈ, கொசு இதெல்லாம் எங்கே நிறைய வருதோ அந்த இடத்துல ஜஸ்ட்டு லைட்டாக ஒரு ஸ்ப்ரே மட்டும் பண்ணி விடுங்க. நம்ம இதை நல்லா ஒரு ஸ்ப்ரே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் எந்தெந்த இடத்துல இந்த பிரச்சனைலாம் இருக்கோ, வீட்டில் மூலைகள் இந்த மாதிரி ஜன்னல் பக்கத்தில், கதவு பின்னாடி, இந்த மாதிரி இடத்துலலாம் தான் மோஸ்ட்லி இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும். அங்கே வந்து ஜஸ்ட் லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுடுங்க. அந்த ஸ்மெல்லும் வந்து உடம்புக்கு நமக்கு ரொம்ப நல்லது. எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. வீட்டில் நம்ம யூஸ் பண்ணலாம்.
குழந்தைங்க வந்து மோஸ்ட்லி குழந்தைங்க இருக்கிற வீட்லேயும் சரி, பெரியவங்க இருக்கிற வீட்லேயும் சரி, நம்ம ஏதாவது கெமிக்கல் ஐட்டம்ஸ் ஆட் பண்ணோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஆனால் இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம செஞ்சுட்டு இதை ட்ரை பண்ணோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு 100% எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நீங்கள் தைரியமாக இதை யூஸ் பண்ணலாம். இப்போ இது நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் ஆன அப்புறமா இதை நம்ம வடிகட்டி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி எடுத்துக்கணும். கற்பூரம் வந்து நம்ம சேர்த்துருக்கோம், கொஞ்சம் நல்லா சில்லுன்னு ஆகட்டும். அந்த தண்ணியில் எலுமிச்சைப்பழம் சாறு ப்ளஸ் கற்பூரம் எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா இதை வந்து நம்ம அப்படியே வந்து ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி விடலாம். உங்களுக்கு வந்து அப்படியே ஒரு சின்ன சின்ன பாட்டிலெல்லாம் இப்போல்லாம் ரொம்ப ஈஸியாக எல்லா இடத்துலையும் கிடைக்குது. நம்ம ஏதாவது வாங்கியிருந்தோம்னா அப்போ அந்த டப்பா காலியானோடனே நம்ம அதை வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த ரெமடிக்கு ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்துக்கணும். இந்த பூண்டு வந்து நம்ம நல்லா இடிச்சிக்கலாம். ஒரு இந்த மாதிரி இடிக்கிற மாதிரி நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, இது வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதை போட்டுட்டு நம்ம நல்லா வந்து இடிச்சுக்கலாம். இப்படி இந்த மாதிரி இடித்தா என்ன ஆகும்னா நமக்கு தோலோடு சேர்த்து யூஸ் பண்ணணும். அப்போ தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வெறும் பூண்டு வந்து நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். தோலை உரிக்காமல் அப்படியே தோலோடு சேர்த்து நம்ம வந்து இந்த மாதிரி இடிச்சுக்கணும். இப்போ இப்படி நல்லா ஒன்று பாதியமாக நம்ம இடிச்சுக்கணும். இப்படி ஒன்று பாதியமாக நம்ம இடித்து வச்சு இந்த பூண்டு எடுத்து அப்படியே ஒரு சின்ன கிண்ணம், ஒரு பழைய கிண்ணம் இல்லை பழைய ஏதாவது ஒரு பாத்திரம் இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளே வந்து இதை போட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த கிண்ணம் வந்து ரொம்ப பழைய கிண்ணம், ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இருந்தால் அதுக்கு சின்ன ஓட்டை மாதிரி ஒன்று இருக்குது இதில். சரி, இதை நம்ம இந்த மாதிரி ரெமடியாக யூஸ் பண்ணிக்கும் போது இதை நம்ம பயன்படுத்திக்கலாம் சொல்லிட்டு நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இதில் இந்த பூண்டு மிக்சிங் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கணும். நெய் சேர்க்கறதுனால குழந்தைங்களுக்கு வீட்டில் காய்ச்சல் அடிக்கடி வருது, இல்லை மூக்கு சளி இருக்குது, இருமல் தொல்லை இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்கும்போது நமக்கு இதை நெய் சேர்த்து செஞ்சோம்னா எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. நீங்கள் நெய்ன்ற இடத்துல டால்டான்னு சொல்லி நம்ம கடையில் விற்பாங்க இல்லைங்களா, 10 ரூபா பேக்கெட் ஒன்று வரும், அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் அதில் வச்சுட்டு ஒரு சின்ன துண்டு கற்பூரம், ஏன்னா இது நம்ம அப்படியே வச்சோம்னா எரியாது இல்லைங்களா, அதனால் சின்னதாக ஒரு துண்டு கற்பூரம் வச்சிட்டோம்னா டக்குன்னு அது வந்து நெருப்பு பிடிச்சிக்கும், நமக்கு டப்புக்குன்னு எரிய ஆரம்பிச்சிடும். இப்போ இதை சின்ன துண்டு கற்பூரம் ப்ளஸ் ஒரு ஸ்பூன் நெய். இந்த மாதிரி வந்து ஒடிஷாவில் ஓம்ஃபெட்னு சொல்லுவாங்க. ஹோம்ஃபெட் நெய்ன்னு வந்து ஒடிஷாவில் எப்படி நம்ம ஆரோக்கியா பால், ஆவின் பால் அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவோம் தமிழ்நாட்டில். அந்த மாதிரி ஒடிஷாவில் வந்து ஓம்ஃபெட் மில்க்குன்னு சொல்லுவாங்க. ஹோம்ஃபெட் வந்து அதுக்கப்புறம் ஹோம்ஃபெட் நெய் இந்த மாதிரியெல்லாம் இது வந்து சிட்டி சைடில் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. வில்லேஜிலலாம் யாரும் வாங்க மாட்டாங்க, எல்லோரும் வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணிப்பாங்க. பால் மாடு வச்சுட்டு அந்த நெய்யை ரெடி பண்ணுறது, பால்லாம் ஈஸியாக வில்லேஜில் கிடச்சிரும். சிட்டி சைடில் வந்து இந்த மாதிரி ஹோம்ஃபெட் வந்து யூஸ் பண்ணுவாங்க.
இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். உங்களுக்கு நெய் வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது, இல்லை வீட்டில் இருக்குன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் நம்ம 2 in 1 மாதிரி யூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நமக்கு வீட்டில் கொசு தொல்லைகள் இருக்காது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன கரப்பான்பூச்சி, இந்த மூட்டைப்பூச்சி இதெல்லாம் நிறைய வந்து வீட்டுக்கு வருதுன்னா நம்ம இந்த மாதிரி வச்சிட்டோம்னா அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்காது. ப்ளஸ் ரெண்டாவது வந்து நமக்கு ஏதாவது சளியோ இருமலோ மூக்கடைப்பு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குன்னா இந்த புகை வந்ததுன்னா இந்த பிரச்சனையெல்லாம் கூட ஈஸியாக சரியாயிடும். குழந்தைங்க இருக்க வீட்லேயும் சரி, பெரியவங்க இருக்க வீட்லேயும் நம்ம யூஸ் பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி வச்ச அப்புறமா இப்போ இதை இப்படி கொளுத்தி வச்சிடலாம். கற்பூரத்தை மட்டும் நம்ம கொளுத்துனோம்னா போதும். அதுக்கப்புறம் நெய் வந்து நமக்கு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா பூண்டு எல்லாம் சேர்த்து எரிய ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம பூண்டு மேலே வந்து இந்த நெய் போட்டிருக்கோம், அது மொத்தமாக வந்து பூண்டு கவர் பண்ணிக்கிச்சு. ஒரு சின்ன துண்டு கற்பூரம் வச்சுருந்தோம். இப்போ எரிச்சிட்டு மொத்தமாக இந்த புகை கதவெல்லாம் சாத்திட்டு நம்ம இதை வந்து ரெடி பண்ணி வீட்டில் வச்சிட்டோம்னா அப்படியே வந்து நமக்கு வீடு ஃபுல்லாக வந்து நல்ல மணமாகவும் இருக்கும். அதோட இந்த கொசு கரப்பான் பூச்சி ஈ இந்த மாதிரி பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நேச்சுரலான ஒரு ஹோம் ரெமடின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்கலனா மறக்காமல் பார்த்து நம்ம சேனலுக்கு ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இப்போ வச்சுட்டிங்க, நைட்டில் ஈவினிங் டைமில் வச்சுட்டிங்க, கதவு சாத்திட்டு இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து கதவு சாத்திட்டிங்கன்னா அதுக்கப்புறமா உங்களுக்கு தொடர்ந்து அன்றைக்கி நைட் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து அப்படியே இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுக்கப்புறம் நைட் ஃபுல்லாக நம்ம கதவை வந்து இந்த மாதிரி சாத்தி வச்சுட்டு பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் புகையெல்லாம் ஃபுல்லாக ரூமில் ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சுன்னா இந்த பிரச்சனையெல்லாம் காணாமல் போயிடும். கொசு, ஈ இந்த மாதிரி கரப்பான்பூச்சி எல்லாமே காணாமல் போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.